என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இப்பொழுது நீ விரும்பியவர், நீ நேசித்தவர், நீ உயிராக மதித்து நேசித்த ஒரு நபர், அந்த நபரே இப்பொழுது உன்னை தேடி வந்து நீ இல்லாமல் நான் இல்லை கண்ணே, இனி என்னுடைய வாழ்க்கை முழுவதும் உன்னோடு தான் என்று கூறப்போகின்றார். என் குழந்தையே, நீ எந்த உறவின் மீது அதிக அளவும் அன்பு அக்கறையும் வைத்திருக்கின்றாயோ அந்த உறவு இப்பொழுது வந்து கொண்டே இருக்கின்றது. அவர் வாயாலேயே நீ இல்லாமல் நான் வாழ மாட்டேன், உன்னோடு தான் எப்பொழுதும் என்னுடைய வாழ்க்கை என்று கூறும் அளவிற்கு அவரளவில் நல்ல மாற்றம் வந்துவிட்டது. என் குழந்தையே, இதைத்தான் உன் தாயானவள் நான் உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். காலத்தின் கட்டாயத்தால் நீங்கள் இப்பொழுது பிரிந்திருக்கின்றீர்கள். ஆனால் இப்பொழுது நீங்கள் இருவரும் சேரும் நிலை வந்துவிட்டது. என் குழந்தையே, உன் தாயானவள் உங்கள் இருவரையும் சேர்த்து வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் தீப ஒளி ஏற்றப் போகின்றேன். ஊரே பகையானாலும், உலகே உன்னை வெறுத்தாலும், வினை வந்து சூழ்ந்தாலும், விஷம் உன்னை தந்தாலும், நட்பு துரோகம் ஆனாலும், நடுமுதுகில் குத்தினாலும், புகழ் இல்லை என்றாலும், இகழ் நூறு சொன்னாலும், புரியாமல் போனாலும், புரிந்து கொண்டு நகைத்தாலும், எதை நீ பெற்றாலும் எதை நீ இழந்தாலும் நல்ல காலம் வரும் என்று நம்பி காத்திரு. என் குழந்தையே, இப்பொழுது உனக்கான காலம் வந்துவிட்டது. வாழ்க்கையே ஒரு ஓட்டப்பந்தயம்தான். இங்கு வெற்றியோ தோல்வியோ முக்கியமில்லை. என் குழந்தையே, கடைசி வரை ஓடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். ஓட்டம் நின்றால் வாழ்க்கை முடிந்தது என்று அர்த்தம். ஒருவனை யார் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். என் குழந்தையே, நான் எப்பொழுதும் உன் கூடவே இருந்து உனக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நடத்தி தருவேன். நல்லவர்கள் போல நடிப்பவர்கள் இந்த உலகம் விரும்பும். ஆனால் நல்லவர்களாய் வாழ்பவர்களை நான் மட்டும்தான் விரும்புவேன். விரும்பி சரி, வெறுத்தாலும் சரி, காலம் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்தேதான் தீரும். அதை அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் நம் கையில்தான் உள்ளது. என் குழந்தையே, இப்பொழுது உனக்கான காலம் வந்துவிட்டது. நீ விரும்பியவர், நீ நேசித்தவர், நீ இல்லாமல் அவர் இல்லை என்று உன்னையே சுற்றி சுற்றி வரப்போகின்றார். என் குழந்தையே, இது இந்த தாயானவளின் வாக்கு. நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.